பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்பவ்ருட்சாய நமதாம் காமதேனவே. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார். ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ ராகவேந்திரா யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் 11/3/2024 முதல் 17/3/2024 வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் 12 ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். இந்த வாரம் முழுவதும் வளர்பிறை நாட்களே. வாங்க ராசிக்குள் செல்லலாம். மீன ராசி காலபுருஷனுக்கு 12வது ராசி. இந்த வார கிரகங்கள் இந்த மீன ராசிக்கு எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள், மீன ராசி அதிபதி குரு பகவான் 2ஆம் இடத்துல இருக்கார். இருக்கலாமன்னா தாராளமாக இருக்கலாம். ரொம்ப அற்புதமான ஒரு அமைப்பு. ராசியில் ராகு இருக்கார், பிரம்மாண்டத்தை ஏற்படுத்துவார். இதை பண்ணணும் அதை பண்ணணும்னு உங்களுக்கு எஸ்டிமேட் அதிகமாக இருக்கும், கற்பனை திறன் அதிகமாக இருக்கும். எதையும் எடுத்தோமா செஞ்சோமான்னு செய்ய மாட்டீங்க. ஒரு தொழிலில் இது பண்ணுறீங்கன்னு சொன்னால் இன்னும் இதை விட பெருசாக பண்ணணும், இன்னும் இதை விட நிறைய கடன் வாங்கி நிறைய செய்யணும் அப்படிங்கிற ஒரு இன்வால்மெண்ட் இருக்கும். எதையும் பெருசாக பண்ணணுங்கிற ஒரு இதில் பார்த்தீங்கன்னா பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரம் உள்ளடக்கியது. புதன் ஏழுக்குடைய புதன் அங்கே வந்து இருக்கிறார். அப்போது உங்களை பொறுத்தவரையிலையும் வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கும். தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம். பணம் பல வகையில் இந்த பையை நிரப்பும். ஏன்னா குரு தனக்காரகன், குரு தனஸ்தானத்தில் இருக்கிறார் என்று சொன்னால் குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், குதூகலம், நல்ல பணவரவு, பொருள் வரவு, சிறப்பான ஒரு அம்சமான ஒரு வாரம்னு சொல்லலாம். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவார்கள். வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு சென்று விட்டு வர முடியும். மற்றபடி உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக ஏற்படும். வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படும் இந்த மீனராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் சாதிக்கக்கூடிய ஒரு வாரம். அதாவது ஒரு வழக்கறிஞராக இருக்கார், இல்லை ஒரு ஜோசியராக இருக்கார், ஒரு ஆசிரியராக இருக்கார், கண்டிப்பாக சாதிக்கக்கூடிய ஒரு நிலை. அவங்களுடைய ப்ரொஃபஷன் பெரிய லெவலில் ரீச் ஆகும், பெரிய லெவலில் பேசப்படும் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி உங்களுக்கு எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும்.
வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடிய அன்பர்களுக்கு நல்ல தகவல் கண்டிப்பாக வரும். மொத்தத்தில் பார்க்கும்பொழுது உங்கள் ஆரோக்கியம் மிக மிக சிறப்பாக இருக்கும். 7ஆம் இடத்தில் கேது இருப்பதால் கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு, கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் பிரச்சனை வரும். மற்றபடி நண்பர்கள் கூட உங்களுக்கு பகை உணர்ச்சியோடு இருப்பார்கள். எடுத்து சொன்னால் புரிஞ்சுப்பாங்க, எடுத்து சொல்லுங்கள். வீண் வாக்குவாதத்தை தவிர்த்து கொள்ளுங்கள். மற்றபடி திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். வரா கடன்கள் வசூலாகும். இன்சூரன்ஸ் பணம் கிளைமாகி கைக்கு வரக்கூடிய காலகட்டம். வாரிசே இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து பத்து நகை நட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பெயருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம் ஒரு சிலருக்கு அமையும். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது 9ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறார். தந்தைக்கு ஏதாவது இடர்பாடுகள் வரலாம், செலவினங்கள் வைக்கலாம். தந்தைக்கு சமூகத்தில் அவப்பெயர் கூட வரலாம். எச்சரிக்கையோடு இருங்க. அரசியல்வாதிகள் முதல் 4 நாள் விழிப்புணர்ச்சியோடு இருக்கணும். கடைசி 3 நாள் யோகமாக மாறிடுதுங்க. மற்றபடி உங்களுக்கு 10ஆம் இடத்தை குரு பார்ப்பது என்பது மாபெரும் சிறப்பு. தொழிலில் கேட்குற இடத்துல கடன் கிடைக்கும். தொழிலில் வாங்கி போடுங்க, தொழில் ரெட்டிப்பாக வருமானம் வரும். அதே நேரத்தில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் புதுசாக தொழில் துவங்கணும், இல்லை இன்னொரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணணும், கண்டிப்பாக ஓப்பன் பண்ணலாம். சாதிக்கக்கூடிய சரித்திரம் படைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். பழுதாகாதுங்க. நீங்கள் கடன் வாங்கி தொழிலை விரிவாக்கம் பண்ணுறீங்க, இன்னொரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணுறீங்க, கண்டிப்பாக பழுதுபடாது. நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க, விருத்தி அடைய போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். 11ஆம் இடத்தில் செவ்வாய் இருக்கிறார். அசையா சொத்துக்கள் மூலம் வருமானம் கிடைக்கும், நல்ல லாபம் கிடைக்கும். எங்கேயாவது நீங்கள் அதாவது ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸு, ரெண்ட்டு வீடு, இதெல்லாம் ரெண்ட்டு விடுற இடத்துலையும் நல்ல வருமானம். காலி மனையெல்லாம் வச்சுருப்பீங்க, அந்த காலி மனையை கூட எனக்கு வாடகைக்கு விடுங்க அப்படின்னு கேட்பாங்க. மெயின் ரோட்டில் இருக்கும், நல்லா கார் பார்க்கிங் அது மாதிரி விட்டு வாடகை. இது போல் வந்து நல்லது நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. செலவினங்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது பெண்களால் வருமானங்களும் ஏற்படும், அதே பெண்களால் செலவினங்களும் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குது. தந்தையால் செலவினங்கள் ஏற்படும். அசையா சொத்துக்கள் மூலம் செலவினங்கள், அது சுப செலவை காட்டுகிறது. மற்றபடி கல்வி நிறுவனங்கள், கல்வியாளர்கள், கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் இவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான ஒரு காலகட்டம். எந்த குறையும் இல்லை. பத்திரிகை துறை, எழுத்துத்துறையில் பணியாற்றுபவர்களுக்கு ஒரு பொக்கிஷமான ஒரு வாரம். அரசு உத்தியோகம், தனியார் துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கும் நல்ல சலுகைகள் கிடைக்கும். ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட், டிரான்ஸ்ஃபர் இதெல்லாம் எதிர்பார்த்து காத்திருக்கிறவங்களுக்கு நல்லது நடக்கும். அதுலேயும் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு நிர்வாகத்தில் இது நாள் வரைக்கும் அவங்க உங்களை சீண்டாது இருந்திருப்பாங்க. இப்போது கூப்பிட்டு ஒரு ரெகக்னேஷன் கிடைக்கும், பாராட்டுதல்கள் கிடைக்கும். அப்படி ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் சிறப்பாக இருக்கிறது. நீ உங்களை பொறுத்தவரையிலையும் வருமானம் இரட்டிப்பு வருமானம் வரும். செலவினங்கள் ஏற்பட்டாலும் செலவை விட வருமானம் அதிகமாக இருக்கிறதால கணிசமாக அத்தொகையை வங்கியில் சேரும். இப்படி உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை. கணவன் மனைவி, அதாவது கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு வந்தாலும் குடும்பத்தில் எல்லோரும் ஒற்றுமையாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. தொழிலில் சாதிக்கக்கூடிய, உத்தியோகத்தில் பெயர் எடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாரம். பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள், துர்க்கையை போற்றுங்கள், வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.